சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
ஆச்சி விடுங்க ஆச்சி, என் கையை வேற பிடிச்சிக்கிட்டீங்க. சொல்லிடாதீங்க ஆச்சி வீட்டுக்காரர்கிட்ட, ப்ளீஸ் ஆச்சி.
எட்டி, எனக்கு ஒரே சிரிப்பா வருதுட்டி. எவனாவது போய் சாம்பார்ல மீனை போடுவானாட்டி? சை, சரியான விவரம் கெட்டவளா இருக்குட்டி.
ஆச்சி ப்ளீஸ் ஆச்சி, அதெல்லாம் சரி ஆச்சி, அதுக்காக அவர்கிட்ட சொல்லாதீங்க ஆச்சி, எல்லாரும் இருக்காங்க ஆச்சி.
அது பேட்டி, அது நீ முதல்ல ஏச்சிருக்கனா, இப்போ ஏச்சிக்கிற. கிளம்பு கிளம்பு.
ஆச்சி விடுங்க.
என்ன ஆச்சி, எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க. எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? கூப்பிட்டு இங்க நிக்க விட்டுட்டு நீங்க வாட்ட அங்க பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, இருல வர்க்கீஸு, இதை வாங்கிட்டு எப்படில சொல்லுவேன், ஒரே சிரிப்பா வருது.
என்னாச்சு? அப்படி என்னாச்சு? என் பொண்டாட்டி கையை வேற பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறீங்க. அவ அப்படி இருந்து வாவான்ட்டு இருக்கா. என்ன பிரச்சனை?
ஏங்க நல்லா சொல்லுங்கங்க, என்னைய வேற விட மாட்டேங்கிறாங்க. ப்ளீஸுங்க கிளம்புங்க, அவங்க சும்மா தான் கூப்பிட்டாங்க, போங்க.
ஏட்டி சும்மா இருட்டி. இல்லை, உன் பொண்டாட்டி இருக்காள, அவ உனக்காக ஆச்சாச்சா ஒரு குழம்பு வச்சிருக்கா.
அப்படியாச்சி, அதனால என்ன, நல்ல விஷயம்தான். ஆனா இது கேட்க எனக்கு அதிசயமா இருக்கு. என்னைக்குமே வைக்காதவ இன்னைக்கு வச்சிருக்காளா?
இல்லை, அதை விட என்ன குழம்பு வச்சிருக்கான்னு கேட்டேன்னா அதை விட அதிசயமாயிருவ நீ.
என்ன பாட்டி, அப்படி என்ன குழம்பு வச்சிருக்கா சொல்லுங்க.
இல்லை, உங்க அம்மா சாம்பார் வைக்க சொல்லியிருக்கல, இவ என்ன பண்ணியிருக்கா, காயும் கறியும் போட்டு வைக்க சொன்னனால காயை போட்டு கறி இல்லாதனால வீட்டில் மீன் இருந்திருக்குல, மீனை தூக்கி போட்டு மீன் பார் வச்சிருக்கா, மீன் பாரு.
<laughs> ஏல வர்க்கீசைய, என்னல என்னாச்சு? ஏல உன் பொண்டாட்டி சாம்பார் வைக்க சொன்னா மீன் பார் வச்சிருக்கல, நீ என்னன்னு சிரிக்கிற? அட போல, அவளை பத்தி உனக்கு தெரியாது. இதுவாது பரவாயில்ல, அவ இதுக்கு மேலேயும் பண்றவா. இந்த மாதிரி நிறைய சம்பவத்தை நான் பார்த்துட்டேன். நீயாவது கேட்கத்தான் செய்யற, நான் நேர்லயே டேஸ்ட் பண்ணியே சாப்பிட்டு பார்த்துட்டேன். அப்ப என் நிலைமையெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கோ. அதனால இதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாவே இல்லை. அவ நல்லா பண்ணிட்டான்னு சொன்னாதான் ஆச்சரியம். இப்ப நல்லா பண்ணலன்னு சொன்னா ஆச்சரியமே இல்லைல்ல. அது சரி, எனக்கு நீ உயிரோட இருக்கிறதே ஆச்சரியமா தான் இருக்கு. அவ சாப்பாடை டேஸ்ட் பண்ணிட்டு.
இல்ல என்னல நான் சொல்லிட்டு இருக்கேன், அங்க சிரிச்சிட்டு இருக்கிய.
வாங்காச்சி, நான் என்னமோ ஏதோ நினைச்சேன். எனக்கு தான் பொண்ணை பத்தி தெரியுமே, எப்போ சின்ன பொண்ணு இப்படித்தான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே தான் இருப்பா. இதுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆச்சி, நீங்க என்ன கூப்பிட்டு அவ நல்லா பண்ணியிருக்கான்னு சொன்னாதான் ஆச்சரியம், நல்லா பண்ணலன்னு சொன்னா ஆச்சரியமே இல்லை.
விடுங்க ஆச்சி இப்பயாவது. எங்க சாரிங்க, உங்களுக்கு பிடிக்கும் தாங்க. நான் ஆசை ஆசையாக ட்ரை பண்ணேன், ஆனால் அது வரலங்க. நான் இன்னொரு நாள் இதை விட சூப்பராக உங்களுக்கு சாம்பார் வச்சு கொடுக்குறேங்க. இவங்கெல்லாம் நான் கிண்டல் பண்ணுறாங்க தெரியுமா?
என்னது, இன்னொரு நாள் சாம்பார் வச்சு தரப்போறாளா? அஜியா பொண்ணே, நீ எதுவும் ட்ரை பண்ணாத பொண்ணே, அம்மாவே குழம்பு வைக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ சாப்பிட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்தா போதுமா, எதுவும் புதுசாக ட்ரை எல்லாம் பண்ணிடாத. அழாத பொண்ணே, நான் ஒண்ணுமே நினைக்கல, ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்ணத்தோட.
யார் என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. என் புருஷன் எப்போதும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். சரிங்க, நான் தெரியாமல் ஏதோ குழம்பு வச்சுட்டேன். மத்தியானம் நீங்கள் சாப்பிடாம இருக்காதீங்கங்க, வெளியில் சாப்பிட்டு வந்துடுங்க. வீட்டில் எதுவும் பண்ண மாட்டோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, நான் கடையில் சாப்பிட்டு வந்துடுறேன். ஏல வர்க்கீஸு, பாத்தியல வர்க்கீஸு, உன் பொண்டாட்டிக்கும் உன் மேலே எவ்வளோ பாசம். என்னதான் அப்படி இப்படின்னு தப்பாக செஞ்சிட்டாலும் சரிங்க கடையில் சாப்பிட்டுங்கங்க, சாப்பிடாம இருக்காதீங்கன்னு என்னமா விசாரிக்குது. ஆனால் ஏன் பொண்டாட்டி தான் இருக்கே பாருங்க, கல்லு மாதிரி உட்காந்துருக்கா. <laughs> அது ஓம்பாடுல. சரி கொஞ்சம் நவரு, அவ என்ன சொல்லுதான்னு பார்ப்போம். என்ன உமா, மத்தியானம் வீட்டில் ஏதாவது சாப்பாடு உண்டா இல்லையா? இல்லை நானும் கடையில் சாப்பிட்றவ.
அப்படியாங்க, சரி. நானும் பண்ணலான் தான் நினச்சேன். குறுக்கெல்லாம் கொஞ்சம் வலிக்குதா, காலையிலேருந்து ஒரே வேலையா, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. சரிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கடையில் சாப்பிட்டு வர்றப்ப எனக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துங்க. அதுலேயும் நீங்கள் பொண்டாட்டிக்காக இவ்வளோ பாசமாக கேட்குறப்போ வேணான்னு சொல்லுவேனா, வாங்கிட்டு வந்துருங்க, கடையிலேயே வாங்கிட்டு வந்துருங்க. என்ன?
ஆ சரி உமா. பாவி மகா என்ன சொல்லுதான் பாத்தியால? உன் பொண்டாட்டியாவது பரவாயில்ல, ஏதோ அரசல் புசலாக ட்ரை பண்ணி சாப்பிடணும்னு ஆசைப்படுறா. இவ இருக்கா பாரு, நீங்களும் கடையில் சாப்பிட்டு எனக்கும் வாங்கிட்டு வந்துருங்கிறா. சரி என்ன சோவேரி கழுதையா இருக்கால, இவெல்லாம் அம்மா வீட்டுல எப்படிதான் இருந்தாலும் நீ கொடுத்து வச்சவதால நான் அம்மா வாழ்க்கை தான் இப்படி இருக்கு. ஏலே, சின்ன பொண்ணை பத்தி தெரியாம பேசாத. அவ ட்ரை பண்ணாலாம் ட்ரை, அதெல்லாம் ஒரு ட்ரையால. இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை ட்ரை பண்ணதுக்கு ட்ரை பண்ணாமலே இருக்கலாம். வச்சிருக்கா சாம்பாராம், சாம்பார்ல மீனை போட்டு மீன் பார்னு ஒரு டிஷ்ஷு. அம்மா எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன், நீ வேறல, மூடிக்கிட்டு வா.
சரி ஆச்சி, நாங்க வாரோம், எங்களுக்கு நேரமாகுது.
இல்லை, இந்த 7 மத்தியானத்துல எங்களை வரைய எப்படி?
அதான் அப்பெல்லாம் சொன்னாலாச்சி டீ குடிக்க போறோன்னு.
ஏல, இந்த வெயில்ல உங்களுக்கு மட்டும் எப்படிதான் டீ இறங்குதா?
வாயில ஊத்துனா இறங்கத்தானே செய்யும், இறங்காம தொண்டையில நிக்கவா போகுது. சரி ஆச்சி, நாங்க வாரோம்.
ஏல ஏல, ஒரு நிமிஷம்.
என்னாச்சி என்ன?
ஏல ரவி, நேற்று என்ன உங்க வீட்டில் ஒரே பிரச்சனையா? என்னல ஆச்சு? ஏல, உங்க அண்ணன் கூட சண்டை போடாதல, அவன் ரொம்ப நல்லவன்ல, ஏழை இப்படி பண்ணி தலையிற?
ஆச்சி, உங்க வேலை ஏதோ அதை மட்டும் பாருங்க.
ஏல, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இப்படி என் மேல கோவத்துக்கு வரா?
பிறகு என்னாச்சு? யார் வீட்டில் என்ன நடந்தா உங்களுக்கு என்ன? உங்க சோழியதோ அதை மட்டும் பாருங்க. ரொம்ப பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற. என் வீட்டு கதை என்னோட போட்டும், உங்களுக்கு தேவையா? இப்படி வீட்டு முன்னாடி நின்று கதை பேசுறது தான் இவ்வளோ ஆளை கூட்டி வச்சு உட்கார்ந்துருக்கீங்களா? வெக்கமா இல்லை? இந்த வயசுல என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. இங்க பாருங்க, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். என் வீட்டு விஷயத்தை எங்கேயாவது நீங்க பேசுனீங்கன்னு கேள்விப்பட்டேன், அவ்வளவுதான், நடக்கிறதே வேற.
சை
ரவி, இல்ல ஏன் ஆச்சி அவங்கிட்டலாம் வாயை கொடுக்குறீங்க? அவன் தான் எப்படி பேசுவான்னு உங்களுக்கு தெரியும்ல. அவன் வீட்டு பிரச்சனையை பேசாதீங்க ஆச்சி. அவனுக்கும் அவன் அண்ணனுக்கும் தான் ஆகாதுன்னு எப்போ தெரிஞ்ச விஷயம் தானே.
ஏல, இல்ல இப்ப என்ன அப்படி கேட்டுட்டானே போறான் பேடியில வரவன்.
ஆச்சி திரும்பி அப்படி பேசாதீங்க ஆச்சி, அவனே கோச்சிட்டு போயிட்டான். நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா? ச்சே. இல்ல இதுல
ஆச்சி என்ன ஆச்சி இப்படி பண்றீங்க?
என்னாச்சு? நீங்க ஒரு ஆளு அவங்கிட்ட போய் வாய் கொடுக்குறீங்க. எப்படி பேசிட்டு வரான் பாருங்க. உங்களை பேசினது பத்தாம எங்களையும் சேர்த்து வச்சு பேசிட்டு போறான். இப்போ ஊருக்கு அதை பேச உட்காந்துருக்கீங்களா? என்னாச்சு?
ஆமாம், இப்போ பாருங்க, என் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போனால் குவாச்சிக்குவார். என்ன ஆச்சி?
அது என்னடி? இல்லை அவளை கூட்டி சேர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்கிய? நடக்காதையா கேட்டேன், வீட்டில் நடக்குது தானே கேட்டேன். அவன் பாறான். ஆட போங்காச்சி, நீங்கள் திருந்த மாட்டீங்க. உங்கள் கூட சேர்ந்தனா எங்களுக்கு 4000 வாங்கி கொடுத்தாலும் கொடுத்துருவீங்க. ஏம்மா நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்ப்பா. ஆமாம்மா போவான், வீட்டில் வேலை வெட்டி கிடக்கு. இப்படி ஊர் பிரச்சனை இழுத்துட்டு போவா. ஏப்பா வீடு வச்சாருவான். அது பாங்கிட்டி பயந்தாங்களையும் அவன் ஒரு சுண்டக்கா பையன். அவன் சொன்னதுக்காக பெரிய மாதிரி போறாளுங்க. நாளைக்கு இங்கே தானே வந்தாகணும். இந்த பையன் ஏன் அவங்க கூட இப்படி சந்திக்க போறான்? ஏதோ இருக்கு, இது என்ன ஏது நம்ம விசாரிச்சே ஆகணும்.
ஏன் மொட்டை ஒரு 100 ரூபா குடிட்டி குவார்டர் அடிச்சுட்டு வரேன். வெயில்ல கிறுகிறுன்னு வருதுடி குடிக்காம.
இவன் ஒரு சவத்தை மூடி யோ கெட்டு சொல்லையா, ஏன் இருந்து என் உயிரை வாங்குற? அவன் அவனுக்கு ஒரு கஷ்டம்னா இந்த ஆளுக்கு ஒரு கஷ்டம். வேற வெட்டி இல்லை பா அந்த பக்கம். என்னவா இருக்கும் அங்கே வீட்டில் என்ன பிரச்சனை நடந்திருக்கும் தெரியலையே. ஐயோ, இது தெரிஞ்சுக்காம மண்டையே வச்சிரும் போல இருக்கே.
ஹாய் மக்களே, நிறைய பேர் எனக்கு உடம்பு முடியலன்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உடம்ப பாருங்கள், உடம்பு தான் மலை முக்கியம்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி மக்களே. ஆமாம் மக்களே, எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பு முடியல, மைண்டும் சரியில்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ தான் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
இன்றைக்கி வீடியோவோட டைமிங் கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி அவ்வளோதான் ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சது மக்களே. நாளையிலிருந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வீடியோ வந்துடும்.
ஆமாம் மக்களே, உங்களுக்கு யார் யார் வேணும், யார் யார் ஜோடி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கீழே மெசேஜ் பண்ணுங்கள். அவங்களுக்கான டைமிங்கை நிறைய கொடுக்குறான். நிறைய பேர் அனு ரகு நேரம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்கள ரொம்ப நேரம் வீடியோ பார்க்கணும், அவங்க வீடியோ நிறைய நேரம் போடுங்கன்னு. அதனால் அவங்கள அடுத்த வீடியோலேருந்து நிறைய நேரம் காட்டலான்னு இருக்கோம். ஆமாம் மக்களே, அதே மாதிரி டெய்லியும் எவ்வளோ பேர் வீடியோ பார்க்குறீங்க அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. எல்லோரும் கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு தெரியும், என் வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு தெரியும். இதுக்கு மேலே மேலவும் நம்ம வீடியோ இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகலாம்.
ஆமாம் மக்களே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேர்ட்ஸ் கூட எழுதி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஹார்ட்டோ ஜஸ்ட் ஒரு ஹாயோ இவ்வளோ போட்டால் கூட போதும்.
ஆமாம் மக்களே, இனிமேல் தவறாமல் உங்களுக்கு வீடியோ வந்துடும். எந்த வீடியோவும் மிஸ் பண்ணிடாதீங்க. போன வாரம் ஃபுல்லாக எனக்கு வர முடியலனால வீடியோ பாட முடியல. இனிமேல் அப்படி இல்லை மக்களே, கரெக்ட் டைமுக்கு வீடியோ வந்துடும். நிறைய லவ் ஸ்டோரியெல்லாம் இனி பார்க்க வேண்டியது இருக்குது. எல்லா ஸ்டோரிஸும் சூப்பராக இருக்கும். அதனால் இனிமேல் வர வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் போகும். நன்றி மக்களே, பாய்.
பாய்.